எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்முடைய பிரதமர் பிரதமர் அவர்கள் பிராண பிரதிஷ்டா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில பங்கேற்கிறாங்க. அதற்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் பதினோரு நாள் சிறப்பு விரதம் இருக்காங்க. நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்கிற விஷயம். நாட்டு மக்கள் எல்லோரும் பிரதமர் இந்த நேரத்துல வாழ்த்தி வழி அனுப்புறாங்க. அயோத்திக்கு வந்து வெற்றிகரமாக பிரதமர் சென்று பிராண பிரதிஷ்டை மிகச் சிறப்பாக குழந்தை ராமருக்கு நடக்க வேண்டும் என்று. அதனுடைய தொடர்ச்சியாக பிரதமர் அவர்கள் எந்த இடத்துல எல்லாம் ராமாயணம் நம்முடைய ராமருக்கு சம்பந்தம் இருக்கிறதோ, எந்த மண்ணில் எல்லாம் அவர் நடந்திருக்காரோ அங்கெல்லாம் பிரதமர் வழிபாட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில நம்முடைய பிரதமர் அவர்கள் நாளை மறுநாள் காலையில ஸ்ரீரங்கத்துக்கு போறாங்க. போய் பெருமாளை தரிசிக்கிறாங்க. ஸ்ரீரங்கத்துக்குள்ள கம்பர் மண்டபத்துல கம்பராமாயணம் கேட்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த மனிதர்கள் எல்லோரும் அங்கிருந்து பிரதமர் அவர்களுக்கு கம்பராமாயணம். அதன் பிறகு பிரதமர் அவர்கள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ராமேஸ்வரம் போறாங்க. ராமநாத சுவாமி கோயிலுக்கு போய் அங்க தரிசனம் பண்றாங்க. அதன் பிறகு அங்கேயும் கூட ராமாயணத்தை வேறு வேறு மொழியில, ராமாயணம் எந்த மொழியில இருக்கோ எல்லோருமே அந்த இடத்துல வந்து ராமாயணத்தை பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் அடுத்த நாள் கோதண்ட ராமசுவாமி கோவில், அது ராமருக்கு மிக நெருக்கமான ஒரு கோவில், பட்டாபிஷேகம் விபீஷனுக்கு நடந்த கோவில், இலங்கை வரலாற்றிலே மிக முக்கியமான கோவில், அதுல பங்கேற்று விட்டு பிரதமர் அவர்கள் நேரடியாக அயோத்தியாவுக்கு போறாங்க. சோ எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு ஒரு தனி தனிச்சிறப்பு பாருங்க. பிரதமர் அவர்கள் அயோத்தியா செல்வதற்கு முன்பு அயோத்தியா செல்வதற்கு முன்பு தமிழகத்திற்கு வந்து நம்முடைய ஸ்ரீரங்க பெருமாளையும் ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமியும் கோதண்ட ராமசுவாமியும் தரிசித்துட்டு தமிழக மண்ணிலிருந்து புறப்பட்டு பிரதமர் அவர்கள் அயோத்தியா போறாங்க. இது எந்த அளவுக்கு நம்முடைய தமிழக மண்ணுக்கு பிரதமர் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு பக்தி கலந்த மரியாதையான நம்முடைய மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு நமக்கு வெளிப்படுது. எங்க எல்லோருக்குமே பெரிய சந்தோஷம். தலைவர்கள், நம்ம தொண்டர்கள் எல்லோருக்கும், தமிழக மக்களுக்கு பிரதமர் அவர்கள் அயோத்தியா போறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருந்து போறாங்கன்னு. சோ நாளைக்கு எல்லாருமே பெரிய அளவுல பிரதமருக்கு வரவேற்பு, சாதுக்கள், சன்னியாசிகள் எல்லோரும் எல்லா இடத்துலையும் பிரதமர் அவர்களை இங்கிருந்து வாழ்த்தி வழியனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
அந்த மாநில அரசு, மத்திய அரசு வந்து அரை நாள் லீவு கொடுத்துருக்குறாங்க திங்கட்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி மாநில அரசுக்கும் அந்த மாதிரி ஒரு வழிகாட்டு கொடுக்குற மாதிரி சார்.
இன்னும் உங்களுக்கு தெரியும், நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அந்தந்த மாநிலங்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு யூபி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல கொண்டாடுறாங்க. காரணம், அயோத்தியா யூபியில் இருக்கு, பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க, சர்வ தர்ம எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை கூப்பிட்டுருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பப்ளிக்காவே மூன்று நாட்கள் விழா நடக்குது. ஒரு ஒரு ஊரா நடக்குதுங்கண்ணா.
ராமரை பொறுத்தவரை எல்லோருக்கும் சொந்தமானவர், நமக்கு சொந்தமானவர், எல்லாருக்கும் சொந்தமானவர். நம்ம நாட்டு மக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு கடவுள் ramar. அதுவும் குறிப்பாக தமிழகத்திற்கு பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. ramar ஐயாவுடைய குலதெய்வமே நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கு, அதுதான் நம்ம வழிபடுறோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கும். அதனால் மக்கள் இது விடுமுறை இருக்கோ விடுமுறை இல்லையோ, மக்கள் இதை மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி குறிப்பாக இந்த பன்னிரெண்டு இருபதுக்கு பிராண பிரதிஷ்டை கடையில் நடக்கும், அந்த நேரத்துக்கு நடக்கும். அதே நேரத்தில் பார்த்திருக்கீங்க, தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட மிக முக்கியமான மனிதர்கள் போறாங்க. மிகப்பெரிய தலைவர்கள், ஆளுமைகள், பெரிய பெரிய துறையில சாதனை படைத்த நம்முடைய தமிழர்கள், நம்முடைய பெருமை மிக்க சகோதர சகோதரிகள் தமிழகத்திலிருந்து அயோத்தியாவுக்கு போறாங்க எல்லோருமே. அதுவும் கூட நம்ம சார்பா அத்தனை பேர் போறாங்க, அதுவும் நமக்கு சந்தோஷம். அதன் பிறகு கொஞ்சம் கூட்டமெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கெல்லாம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு. நானும் உங்களோடு, நானும் வானத்தி அக்கா, ஏபிஎம் அண்ணன் எல்லாரும் உங்களோடு சேர்ந்து பயணம் பண்ணுவதற்கு நாங்களும் காத்திருக்கின்றோம்.